வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த நான்கு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாற்பது வயதுக்கு பிறகு ராஜயோகம் வரும். உங்க நட்சத்திரம் இதில் இருக்கா? வாங்க பார்க்கலாம். ஜோதிடத்தில் ஒருவரின் பிறந்த ராசி போலவே அவர்களின் நட்சத்திரமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அவர்களின் எதிர்காலம் மற்றும் ஆளுமை பற்றி தெரிந்து கொள்ள நட்சத்திரமும் முக்கியத்துவம் ஆகும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் மாறி வரக்கூடியது. ஒருவேளை நீங்கள் ஒருவரை வாழ்க்கையில் துன்பத்தை மட்டுமே அனுபவித்தால் அதற்கு உங்களின் ஜாதகமும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் துன்பம் எப்போதுமே நிரந்தரமானது அல்ல என்பதை மறந்து விடக்கூடாது. சிலருக்கு வாழ்க்கையில் குறிப்பிட்ட வயதுக்கு பிறகுதான் ராஜயோகம் பிறக்கும். குறிப்பாக சில ராசிக்காரர்களில் பிறந்தவர்களுக்கு அவர்களின் நாற்பது வயதுக்கு மேல் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். இதனால் அவர்களின் வாழ்க்கையில் பிற்பகுதி மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பகுதியில் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாற்பது வயதுக்கு மேல் ராஜாவாக வாழ்வார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. உத்திரம். நாற்பது வயது வரை உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல சவால்களை தடங்கல்களையும் சந்திப்பார்கள். அவர்களின் ஆசைப்பட்ட பல விஷயங்களுக்கு அடைய முடியாமல் போகலாம். ஆனால் நாற்பது வயதுக்கு பிறகு இந்த துன்பங்கள் அனைத்தும் மறைந்துவிடும். நாற்பது வயதுக்கு பிறகு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பல நிதி நன்மைகள் காத்திருக்கின்றன. வேலையில் நல்ல உயர்வு, பதவி பெறுவார்கள். அதிர்ஷ்டமும் செழிப்பும் அதிகரிக்கும். இந்த நட்சத்திரங்களில் முன் கோபக்காரர்களாக இருப்பார்கள். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தினால் பலரது நன்மதிப்பை பெறலாம். இது அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் நிலையான முன்னேற்றத்தையும் அடைய உதவும். திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் நாற்பது வயதுக்கு பிறகு முடிவுக்கு வரும். கேட்டை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாற்பது வயது வரை சிறிய விஷயங்களுக்கு கூட கஷ்டப்படுவார்கள். கையில் போதுமான பணம் இருந்தாலும் பல்வேறு பிரச்சனைகளால் அவர்களால் விரும்பிய வாழ்க்கையை அடைய முடியாமல் மனரீதியான பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஆனால் நாற்பது வயதுக்கு பிறகு இந்த இந்த கஷ்டங்கள் நீங்கும் நாட்களை பெறுவார்கள். புதிய நிலம் வாங்கி அதில் வீடு கட்டலாம். நாற்பது வயதுக்கு பிறகு இந்த நட்சத்திரக்காரர்கள் வியாபாரத்தில் பிரகாசிக்கலாம். மேலும் குடும்பத்துடன் வெளிநாட்டில் செட்டில் ஆகலாம். அவர்கள் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை நடத்த வாய்ப்புள்ளது. அவர்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நாற்பது வயதுக்கு மேல்தான் தொடங்கும்.
புனர்பூசம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் நாற்பது வயது வரை பல சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். நாற்பது வயதுக்கு முன்பே இந்த நட்சத்திரக்காரர்கள் பலரிடம் கடன் வாங்கி வாழ வேண்டியிருக்கும். இருப்பினும் நாற்பது வயதுக்கு பிறகு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பல சாதனைகள் காத்திருக்கின்றன. அவர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு தரத்தை சிறப்பாக மேம்படுத்த முடியும். அவர்களை பார்த்து சிறந்தவர்கள் அவர்களின் வளர்ச்சியை பார்த்து வாய்ப்பிழப்பார்கள். புதிய வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் நாற்பது வயதுக்கு பின் நல்ல மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இந்த நட்சத்திரக்காரர்கள் பல வெளிநாடுகளுக்கு செல்ல வாய்ப்புகள் உள்ளன. உத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாற்பது வயது வரை நல்ல சம்பளம் தரும் வேலை கிடைக்காமல் இருப்பது மன உளைச்சலை அதிகரிக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வீட்டு செலவுக்கு கூட பணம் கொடுக்க முடியாத அளவுக்கு கஷ்டங்கள் அனுபவிக்க வாய்ப்புள்ளது. இந்த பிரச்சனைகள் அனைத்தும் நாற்பது வயதுக்கு பிறகு முடிவுக்கு வந்துவிடும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வெளிநாடு சென்று சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. நாற்பது வயதுக்கு பின் அவர்கள் நல்ல நிதி நிலையை அடைவார்கள். அதேபோல் அவர்களுக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, ஆடம்பரமான கார், பெரிய வீடு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.